Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை உங்களுக்கு வந்து எந்த விதமான நிச்சயமாக சைட் எஃபெக்ட் வரவே வராதுங்க. அந்தளவுக்கு நம்ம வந்து செம்பருத்தி பூ வச்சு இந்த ஹேர் டை பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உங்களுடைய ஹேர் ஃபால் இருந்தாலும் சரி, இல்லை இச்சிங் ப்ராப்ளம், இல்லை வேறு ஏதாச்சும் டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் எல்லாமே வந்து இந்த ஹேர் டை போடும்போது உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிடும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க. பொதுவாக செம்பருத்தி பூ இலை எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய ஹேர் சம்மந்தமான எல்லா ப்ராப்ளமுமே வந்து நல்லாவே சால்வ் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி செம்பருத்தி பூ வச்சு பாருங்கள் என் எப்படி இந்த ஹேர் டை பண்ணணும்னு பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு செம்பருத்தி பூ இதழ்கள் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதோட காம்பு பகுதியை வந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. நமக்கு வந்து தேவை வந்து அந்த பூ மட்டும்தான். ஆனால் அந்த பூவில் பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள்லாம் இருக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதே சமயத்தில் சில ஒயிட்டாக அந்த அங்கங்கே வந்து படர்ந்தும் இருக்கும். அதையும் நீங்கள் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து இந்த ஹேர் டை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ரெடியாக. ஏன்னா இது ரெண்டுமே இருந்தால் நம்மளுடைய ஹேருக்கு ப்ராப்ளம் வந்துடும். ஸோ நீங்கள் இது வந்து இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் பார்த்துட்டு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. ரிமூவ் பண்ணிட்டு நல்லா வந்து நான் ஏற்கனவே வந்து வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இதை எடுத்துக்கோ. செம்பருத்தி பூ உங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்குங்க. நீங்கள் இதை சும்மாவே வாரம் ஒரு தடவை கூட நீங்கள் தாராளமாக வந்து அதை கையிலே நீங்கள் வந்துட்டு அதை கசக்கிட்டு அந்த தண்ணி மட்டும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹேர் நல்லா க்ரோத் ஆகும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி ஒரு கால் கப்பு மட்டும் தண்ணின்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதோட கலர் வந்து உங்களுக்கே பாருங்கள் தெரியுது. நல்லா வந்து ஒரு டார்க் ரெட் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து உங்களுடைய ஹேர் டைக்கு நல்லாவே வந்து பிடிச்சிக்கும் அந்த பிளாக் கலருக்கு. அதே சமயத்தில் நல்லா ஷைனிங்காக இருக்கும். உங்கள் முடி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும். இப்போ வந்து அதை ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஹென்னா பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூனும் அம்லா பவுட்ரு வந்து ரெண்டு ஸ்பூன் நம்ம எடுத்துக்குவோம். இது ரெண்டுமே போதும். இதை ரெண்டையும் வந்து நல்லா கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ உங்களுடைய முடி வந்து நல்லா லாங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ நல்லாவே முடி வந்து நல்ல லாங் ஹேர் அப்படின்னா நீங்கள் இதில் ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது நல்லா கருகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப புகைச்சல் வருதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கோகோனட் ஆயில் வந்துட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ட்ராப் வந்து நீங்கள் இதில் வந்து ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு புகைச்சல் வீட்டுக்குள்ளே வரவே வராதுங்க.
இப்போ இது நல்லா வந்து பாருங்கள், நல்லா புகஞ்சு வந்துருச்சு. ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இது ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பவுட்ரு அப்படிங்கிறனால நம்ம அரைக்கலை. உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பரு பருன்னு இருக்குன்னு தோணுச்சுன்னா மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி அப்படி நீங்கள் எடுத்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நைஸ் பவுடர் அப்படிங்கிறனால நம்ம அப்படியே வந்து டைரெக்டாக யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஹேர் டை பண்ணுறதுக்கு உங்களுக்கு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். நீங்கள் வந்து சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். டக்குன்னு வந்து இந்த ஹேர் டையை ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே நீங்கள் ஹைபிஸ்கஸோட அந்த லிக்விடு வச்சுருந்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து அந்த லிக்விடை செம்பருத்தி பூ லிக்விட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதே மெத்தடில் நீங்கள் பீட்ரூட் வச்சு செய்யலாங்க. நல்லாவே உங்களுக்கு வந்து இந்த ஹேர் டை வந்து நல்லா யூஸ் ஆகியிருக்கும். உங்களுக்கு வந்து ஏதாவது சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அப்படியே அந்த சூடாக இருக்கிறதுலே ஊற்றுறதுனால ஹீட் பண்ணலை. இல்லைன்னா நீங்கள் வந்து லோ ஹீட்டில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. அப்போ சளி தொந்தரவு உங்களுக்கு வராது. அதனால் வந்து இப்போ இல்லை உங்களுக்கு வந்து நார்மலாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதே மெத்தடில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா அந்த இரும்பு கடையில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு ஏழு மணி நேரம் அப்படியே வந்து மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா கரு கருன்னு வந்து கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த லிக்விட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க் பிளாக்காகவே உங்களுக்கு கிடைச்சிரும். இதை நீங்கள் அப்படியே வந்து உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் எதுவுமே மிக்ஸ் பண்ண வேணாம். நீங்கள் டைரெக்டாக இந்த மூணு பொருளை வச்சு சீக்கிரமாக வந்து டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ரெடி ஆகிக்கும். இது பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்கும். நம்ம வந்துட்டு ஏன்னா செம்பருத்தியோட அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஆக ஆக பிளாக் கலராக மாறிடும். டார்க் ரெட்டு வந்து உங்களுக்கு வந்து பிளாக் கலர் கலராக வந்து டக்குன்னு மாறி கொடுத்துரும். அதனால தான் இதை வந்து நம்ம சூஸ் பண்ணி செஞ்சோம். இதே மெத்தடில் நீங்கள் பீட்ரூட் சாறு வச்சு நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்க அந்த மூணு பொருளுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஹேர் க்ரோத்து தான் ஆகும், ஹேர் ஃபால் ஆகாது. அதே சமயத்தில் வந்துட்டு யார் வேணாலும் இந்த ஹேடையை போடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ஹேர் டை தான். நிறைய பொருட்கள் நம்ம எடுக்கல. ஸோ நீங்கள் தைரியமாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ஆனால் நீங்கள் ஸ்கேல்பில் கூட தாராளமாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. சும்மாவே ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்துகிட்டு இருக்க அந்த செம்பருத்தி பூ வந்து உங்களுக்கு ஷைனிங் கொடுக்கும் உங்களுடைய ஹேருக்கு. அப்புறமா வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நீங்கள் வந்து ஷாம்பு வந்து நீங்கள் வந்து போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.